எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே, நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தாமே என் எல்லை. எனில் வாரும் என் இயேசுவே, என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே, உன்னாமம் நான் பாட என்னுள்ளம் நீர் வாழவே, என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன் உயிர் கொடுத்தேன் உறவை தேடி. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நமக்கு இந்த நாளில் நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் தேடி ஓடி அலைஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு ஏசப்பா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட தெளிவுபடுத்த ஆசைப்படுறாங்க. நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தில் ஓடுவோம். என்னுடைய தேடல் எதுலேயோ ஒன்றில் இருக்கலாம், உங்களுடைய தேடல் எதுலையோ ஒன்றில் இருக்கலாம். உங்களுக்கு தேவையானதை கிடைக்கணும்னு நீங்கள் அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே இந்த விஷயம் ரொம்ப தேவை. அதுக்காக எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் என்ன பண்ணுவோம், நம்மளை ஈடுபடுத்தணும்னு நினைப்போம். என்னடா பேசுகிறாங்க, டைரெக்டாக பேசினாலே நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாதே அப்படி தானே நினைக்கிறீங்க. நம்ம எல்லாருக்குமே எல்லாமே இருந்தாலும் எதுவுமே இல்லைன்னாலும் என்ன குறைவு இருந்தாலும் கூட என் மனசில் ஒரு அமைதி வேணும்ப்பா. நான் நைட்டு தூங்கினேன்னா எனக்கு நிம்மதியாக தூக்கம் வரணும்ப்பா. எனக்கு எதை குறிச்சும் பயம் வரக்கூடாது, எதை குறிச்சும் எனக்கு வந்து கண்ணீர் வரக்கூடாது, எதை குறித்து நான் சோர்ந்து போய் தூக்கத்தில் நான் அழக்கூடாது, என்னுடைய தலையணை என்னோட கண்ணீரால் நனைஞ்சு நிரம்பக்கூடாது. நான் கண்ணை மூடி தூங்கும்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமான நிரந்தரமான நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு மனநிலையோடு நான் என்ன பண்ணணும்ப்பா, தூங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும், இதை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்கும், எந்த சூழ்நிலையில நம்ம இருந்தாலும் என்ன பொசிஷனில் இருந்தாலும், பெருசாக பெரியவங்க சின்னவங்கன்னு யாராக இருந்தாலும் எல்லாருடைய மனசுலையும் தேவைப்படுகிற ஒன்று அமைதி. அப்படிதானே குட்டீஸ்? அப்போது ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, அந்த அமைதியை நான் உனக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு நான் இன்னைக்கு உனக்கு ஒரு வசனத்தின் மூலமாக நான் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க குட்டீஸ். ஏசப்பா நம்ம கிட்ட பேசுறது மனிதர்கள் மூலமா பேசுறது கூட நம்ம நிறைய நேரங்கள்ல அவன் இவங்க ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறாங்கப்பான்னு தட்டி கழிச்சுட்டு போயிடுவோம். அப்படிதானே குட்டீஸ்? ஆனா ஏசப்பாவுடைய வார்த்தைகளை, இறை வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது, நம்ம துக்கத்துல இருந்தா அந்த வார்த்தைகளை கேட்கும்போது அழுக வருது. நம்ம ஏதோ எதிர்பார்த்திருக்கும் போது அந்த வார்த்தைகளை கேட்கும்போது நமக்கு தான் இது அப்படிங்கிறது நம்ம இருதயத்துல தோணுது. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது நமக்கு ஒரு வார்த்தையை ஏசப்பா கொடுத்தாங்கன்னா இந்த சந்தோஷத்துக்கு இவர் பரிசா கொடுத்துருக்காங்கன்னு அதை நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிதானே குட்டீஸ்? அப்போ இந்த நாளையும் அப்படிதான் நம்ம மனசுக்கு தேவையான அமைதி கிடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு வசனத்தை கொடுக்கறாங்க. அந்த வசனம் என்ன அப்படின்னா, சபை உரையாளர் 11:9 மனம் விரும்புவதை செய்யுங்கள், கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள், ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். சபை உரையாளர் 11:9 மனம் விரும்புவதை செய்யுங்கள், கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள், ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். இதுக்கு மேலெல்லாம் நமக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்குதுங்கிறதானே நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பா குட்டீஸ், நம்மளுடைய ஒரு ஒரு எதிர்பார்ப்புகளும் பயங்களும் போராட்டங்களும் அது நம்மளுடைய இருதயத்திலிருந்து தான் தோணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. நம்ம பார்க்குற விஷயங்களா இருக்கட்டும், நம்ம மற்ற மனிதர்களிடத்துல நம்மளை பார்த்து நம்மளை கம்பேர் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், இல்லை இந்த உலகப்புறமா நமக்கு காட்டப்படுகிற ஆசையின் நிமித்தமா ஒரு விஷயத்தை குறித்து நம்ம எதிர்பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம லைஃப் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், இது எல்லாமே கடவுளிடத்திலிருந்து இந்த எண்ணங்கள்லாம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இப்போ நம்ம மனம் விரும்புறதை நம்ம செய்யுங்கள்னு ஏசப்பா சொல்றாங்க அப்படின்னாலும், அதே மாதிரி உன் கண்களின் நாட்டத்தெல்லாம் நீ வந்து நிறைவேற்றுன்னு அவர் சொன்னாலும் கூட அங்க ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாரு. நீ என்ன செஞ்சாலும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன், ஆனா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நான் உங்ககிட்ட சொல்லல. நீ செய்கிற ஒரு ஒரு செயலுக்கும் உனக்கு தீர்ப்பு நான் கொடுப்பேன். நீ நல்லதா செய்யற அப்படின்னா கண்டிப்பா அதற்கேற்ற மாதிரியான அதற்கு விட அதிகமான நிறைவு உனக்கு கொடுக்கப்படும். இல்ல நீ இந்த உலகப்புறமான விஷயங்களை மட்டும்தான் நீ யோசிச்சு நீ நொந்து நான் உனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீ கண்டுக்கவே இல்லை அப்படின்னா அதற்கான தீர்ப்பும் வழங்கப்படும் நம்மளை பார்த்து சொல்றாங்க குட்டி. ஸோ இந்த நாள்ல ஒன்னே ஒன்று தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த உலகத்துல அவர் நம்மளிடத்துல கொடுக்காத சில விஷயங்களை நம்ம எடுத்து வச்சிருக்கும் போது அவர் நமக்கு கொடுக்க நினைக்கிற நிறைய ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கிட்ட இருந்தாலும் கூட நம்ம கண்ணுக்கு அது என்ன பண்ணாது, தெரியாது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்திருக்கிறது இந்த உலகப்புறமான நிறைய விஷயங்கள் கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாம் கிடைக்காதுங்கிறப்போ அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு புரியாது. ஸோ இந்த நாள்ல இந்த உண்மையை புரிஞ்சுக்குவோம். அவர் கொடுத்திருக்கிற வார்த்தைகளின்படி மட்டுமே நம்ம நடக்கணும்னு ஒரு ஒரு அடியும் நம்ம எடுத்து வைக்கும்போது, ஒரு ஒரு தேடல்லையும் அது இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நிம்மதியான உறக்கம் வரும். நமக்கு நிம்மதியாக ஆலோசனை சொல்லுகிற தேவன் நம்ம கூடவே இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்கங்கிறது நம்மளால் உறுதியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக இந்த நாளில் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களுக்கு ஆலோசனையும் அறிவுரையும் எங்களை ஒரு ஒரு பாதையிலையும் வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறீங்க. எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.